Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய சினிபூத்துல சினிமா பத்தின பல விஷயங்களை தான் பார்க்க போறோம். கீர்த்தீஸ்வரனுடைய இயக்கத்துல பிரதீப் ரங்கநாதன் நடிப்புல இப்போ உருவாக போற திரைப்படம் ஆக்சுவலா Dude அப்படின்னு டைட்டில் வச்சதுமே அவருக்கு பரப்ப அமையிறது லவ் டுடே, டிராகனு, Dude இப்படி வச்சுக்கிட்டே இருக்காரு. யங்ஸ்டர்ஸை கவர்ற மாதிரியான டைட்டில்ஸாக வந்து அவருக்கு அமையுதே. எல்ஐசி அப்படின்ற ஒரு படமே அது எல்லா ஆடியன்ஸுக்கும் ஓகே தான். ஆனா அவருடைய பெரும்பாலுமான திரைப்படங்கள் இதே மாதிரி ரொம்ப கேட்சியான டைட்டிலாக இருக்கே அப்படின்லாம் சொன்னா இந்த டைட்டிலில் மட்டும் ஏன்பா இவருக்கு ஒரு சிக்கலாக வந்து அமையுது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா எல்ஐசி அப்படின்றதுமே நமக்கு தெரிஞ்சது. எல்ஐசி நிறுவனமே அவங்க மேலே இந்த மாதிரியான பேர் எங்களுக்கு யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லவே உடனே அதோடைய பேரை மாத்துறேன்னு சொல்லி அதே எல்ஐகே அப்படின்னு சொல்லி மாற்றி வச்சாங்க. ஸோ அதுவும் நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆனால் இப்போ இந்த எல்ஐகே திரைப்படத்துக்குமே அந்த டைட்டில் மட்டுமே தான் ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்துச்சு. அதே மாதிரி தான் இந்த டியூடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கன்னட நடிகரான ரவிச்சந்திரனுடைய மகனான மனோரஞ்சனை வச்சு டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்லேயே ஒரு படத்தை Dude அப்படின்னு சொல்கிற டைட்டில்லையே அங்கே ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அது கன்னடம் மட்டும் இல்லாமல் தமிழ்லையும் ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணி வச்சிருந்த இந்த டைம்ல படத்துடைய ஷூட்டிங்கே ஸ்டார்ட் பண்ணலான போது திடீர்னு பிரதீப் ரங்கநாதன் அவருடைய படத்துக்கு Dude அப்படின்னு டைட்டில் வச்சதும் பெரிய ஷாக் ஆயிடுச்சு. அதனால இதை நாங்கள் தமிழ் சினிமாவுடைய ப்ரொடியூசர் கவுன்சிலுக்கு எடுத்துட்டு போறோம். ரொம்ப சுமூகமான ஒரு முடிவாக எடுத்துட்டாங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை, இல்லைன்னா சட்டப்படியான நடவடிக்கை எடுக்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் இதுக்கு என்ன மாதிரியான இனிஷியேட்டிவ் இந்த Dude திரைப்படத்துடைய நிறுவனம் எடுக்க போகுது அப்படின்றத பொறுத்திருந்தா பார்க்கணும். ஏன்னா இன்னும் அதை பற்றின எந்த ஒரு அப்டேட்டுமே வராமல் இருக்கு. இல்லை வேற டைட்டில் என்ன வைக்கலாம்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்களா அப்படின்றதும் தெரியல. படம் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கிறதுனால டியூடுன்ற அனௌன்ஸ்மெண்ட் இப்போ தான் கொடுத்துருக்கிறதுனால மேபி இப்போவே படத்துடைய டைட்டில் மாற்றிட்டாங்கன்னா பிரச்சனை கிடையாது. ஆனால் படம்லாம் எடுத்ததுக்கப்புறம் நிறைய அப்டேட்ஸ்லாம் வந்ததுக்கப்புறம் படத்துடைய டைட்டில் மாற்றினாங்கன்னா அதோடைய ரீச், அதோடைய பாதிப்பு பெருசாக இருக்கும் அப்படின்றதுனால மேபி இதுக்கு சீக்கிரமாகவே முடிவெடுக்கிறது நல்லது அப்படின்ற மாதிரி தான் திரை சார்ந்த வட்டாரங்களும் பேசிக்கிறாங்க. சமந்தா ஏன் சென்னை பக்கமே வரமாட்டாங்க அப்படின்ற மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் வருது. காரணம் என்னன்னா அவங்களுக்கு உடல்நல பாதிப்பு இருந்துச்சு அப்படின்றது தெரியும். மயோசைட்டிஸ் அப்படின்ற நோயால் அவங்க பாதிக்கப்பட்டிருந்தாங்க. ஆனால் அந்த டைம்ல எல்லாமே ஹைதராபாத், எல்லாமே ஹிந்தி அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தவங்களா இருக்கட்டும், இல்லை வந்து அடுத்ததாக ஹோப் கொடுத்த இயக்குநர்கள், நடிகர்கள் அப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். ஆனால் சென்னை பொண்ணு சமந்தா சென்னையிலேருந்து யாருமே உதவி செய்யலையேப்பா, யாருமே ஆறுதல் சொல்லலையேப்பா அப்படின்ற மாதிரி சமந்தா ரொம்பவே அதிகமாக ஃபீல் பண்ணியிருக்காங்க. இதை பற்றியும் ஆல்மோஸ்ட் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி தொகுப்பாளனி ரம்யா இருக்காங்களா, அவங்க கிட்டலாம் நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க அப்படின்னும் இதை பற்றிலாம் நிறைய விஷயங்கள் டாக்காக ஓடிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ ஹைதராபாத்லேயே செட்டில் ஆயிட்டாங்களே, தெலுங்கு இண்டஸ்ட்ரி மட்டும்தான் அவங்களுக்கு போல அப்படின்ற மாதிரி இந்த சுபம் அப்படின்ற திரைப்படத்தை தயாரிச்சிருந்தாங்க. அந்த படம் கூட தமிழில் ரிலீஸ் பண்ணல. அந்த அளவுக்கு வெறுப்புல இருக்காங்களா சமந்தா அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. நீங்க என்ன சொன்னாலும் தமிழ் ரசிகர்கள் தான் சமந்தாவுடைய இந்த இடத்துக்கு காரணம். ஆனா தமிழ் ரசிகர்கள் அவங்க வெறுக்க கிடையாது. தமிழ் இயக்குனர்கள், நடிகர்கள், கோ ஆர்டிஸ்ட் எல்லாமே அவங்க கூட சேர்ந்து நடிச்சிருக்காங்க, வேலை செஞ்சிருக்காங்க. ஆனா அவங்க யாருமே வரலையே, ஈவன் பட வாய்ப்பு இல்லாத போது கூட யாருமே எனக்கு ஹோப் கொடுத்து பட வாய்ப்பு கொடுக்கலையே அப்படின்ற மாதிரிலாம் ஃபீல் பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு விஷயத்தினால தான் சென்னை பக்கமே வராமல் ஹைதராபாத்லேயே இருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க.
இது ஒரு பெரிய கஷ்டத்தை சென்னையில் இருக்கக்கூடிய ரசிகர்கள், தமிழ்நாட்டில் இருக்கிற ரசிகர்கள்லாம் பயங்கரமான ஒரு வேதனை ஏற்படுத்தியிருக்கு. விஷாலுக்கு என்னதான்ப்பா ஆச்சு அப்படின்ற மாதிரி நிறைய ஹேஷ்டேக்ஸ் ஓடிட்டே தான் இருக்கு. காரணம் என்னன்னா, சோஷியல் மீடியால அவரோட வீடியோஸ் எல்லாம் செம வைரல். மதகஜராஜா படத்துடைய ப்ரொமோஷனுக்கு வரும்போதே அவரால் சரியா பேச முடியல அப்படின்லாம் நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. அப்போ அவருக்கு வைரல் ஃபீவர் இருந்துச்சு, அதன் காரணம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ ரீசெண்டாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தாங்க. அந்த ஃபங்க்ஷனில் திடீர்னு மயக்கம் பட்டு விழுந்தாங்க. இப்படி ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அண்ட் ரீசெண்டாக கூட அவங்க சொன்ன விஷயம் என்னன்னா, அஞ்சு வருஷமாச்சு நான் எந்த ஒரு கெட்ட பழக்கமும் வச்சுக்கிறது கிடையாது அப்படின்னு சொல்லி அவரே சொல்லியிருந்தாரு. இந்த மாதிரிலாம் நிறைய ஓடிட்டு இருக்கும்போது, சார் ஓகே, நீங்கள் இப்போ வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில் ஒரு அளவுக்கான சாதனையை அடைஞ்சாச்சு, ஆனால் நீங்கள் பர்சனல் லைஃப்ல இன்னும் கல்யாணம் பண்ணிக்காமையே இருக்கீங்களே அப்படின்னு கேட்டால், அதுக்குள்ளே கேட்டீங்களே அப்படின்னு சொல்லி ஃபைவ் மந்த்ஸில் எனக்கு மேரேஜுங்க, நான் ஆல்மோஸ்ட் ஒரு மாசமாக அந்த பொண்ணை காதலிச்சுட்டு இருக்கேன், எனக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டாரு. அஞ்சு மாசத்துலயா யாருங்க அவங்க வந்து சினி ஃபீல்டில் இருக்காங்களா இல்லை உங்கள் ரிலேஷனா யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லி இப்போ வரைக்கும் அந்த talk of the town, peak of the டவுனாக ஓடிட்டு இருக்கு. ஆனால் ரிவீலே பண்ணாமல் இவ்வளோ மாதம் அப்படியே ஒளிச்சு வச்சிருக்காரு அப்படின்னா அது ஒரு பெரிய விஷயம் தான். அதான் நேரம் வரப்போதே நீங்களே தெரிஞ்சுக்கங்க, நானே அப்டேட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. படத்துடைய அப்டேட் ஏதாவது கொடுப்பாருன்னு போய் உட்காந்தா என்னப்பா திருமணத்தோட அப்டேட் கொடுத்துட்டாரு, சரி எது கொடுத்தா என்ன அப்டேட் அப்டேட் தானே அப்படின்ற மாதிரி இருக்கு. ஆனால் அடுத்த திரைப்படம் கொஞ்சம் பெருசாக ஒரு சூப்பர் ஆக்ஷனாக கொடுக்கணும். ஏன்னா ரத்னம் அப்படின்ற படம் தான் பண்ணியிருந்தார் லாஸ்ட்டாக. அதுக்கப்புறமா இன்னொரு நல்ல திரைப்படம் வேணும் அப்படின்றனால வெயிட் பண்ணிட்டு இருக்காரு போல. அவருக்கான கதைக்களம் வரும்போது கண்டிப்பாக அவர் பண்ணுவார் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஆல்ரெடி ஷாருக் கானை வச்சு பதான் அப்படின்ற திரைப்படத்தை ஹிட் கொடுத்த சித்தார்த் அடுத்தபடியாக மறுபடியும் ஷாருக் கானை வச்சே கிங் அப்படின்ற திரைப்படத்தை எடுக்கிறாரு. பதான் மட்டும் இல்லாம வாரமே சூப்பரான ஒரு ஹிட்னு சொல்லலாம். ஸோ சித்தார்த் ஆனந்தோடைய இயக்கத்துல ஷாருக் கான், தீபிகா படுகோன்னு நிறைய நடிகர்கள் சேர்ந்து நடிக்கக்கூடிய திரைப்படம் கிங். இந்த திரைப்படத்துல ஒரு முக்கியமான நடிகை மறுபடியும் ஆன்போர்டு இருக்காங்க அப்படின்ற கிடைச்ச உடனேயே எல்லாரும் பயங்கரமான சந்தோஷம். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு நடிகை பாலிவுட்ல இவங்க ரெண்டு பேருடைய காம்போக்குன்னு மிகப்பெரிய ரசிகர்களே உண்டு. ராணி முகர்ஜி இந்த திரைப்படத்துல ஆன்போர்டு ஆகுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. படம் பெயர்களா சொல்லணும்னா கபி குஷி கபி கம், குச் குச் ஹோதா ஹே அப்படின்னு நிறைய திரைப்படங்கள்ல நடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அண்ட் அந்த படங்கள் எல்லாமே பாலிவுட்ல ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டாரிக்கல் மூமெண்ட்டே கிரியேட் பண்ண திரைப்படங்களா தான் பார்க்கப்படுது. வசூல் ரீதியாகவும் அந்த படங்கள்லாம் பெரிய சக்சஸ். இப்படி இருக்கும்போது மறுபடியும் இவங்க ஆன்போர்டு ஆகுறாங்க, ரெண்டு பேரும் ஜாயின் பண்ணி ஒரு திரைப்படம் நடிக்க போறாங்க அப்படின்னு சொன்னதுமே ரசிகர்கள் பயங்கரமான ஒரு குதூகலத்துல இருக்காங்க. அதனாலேயே இந்த திரைப்படத்துடைய ஹைப் ஏறி நிக்குது அப்படின்னு தான் சொல்லணும். வீரதீர சூரன் பார்ட் டூ ரிலீஸ் ஆச்சு. விக்ரம் அதுல நடிச்சு ரசிகர்கள் மத்தியில் ஒரு பெரிய அளவுல சக்சஸான திரைப்படமா கொடுத்துட்டாரு அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஆனா அடுத்ததா விக்ரமுடைய படைப்பு என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டா நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி இதோடைய ஃபர்ஸ்ட் பார்ட் நடிப்பாங்க, அதை ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு. அது மட்டும் இல்லாம ஒரு சில படங்கள்ல அவர் கேமியோ ரோல் போறாரு அப்படின்லாம் சொல்லும்போது ரசிகர்கள் மத்தியில் ஒரு பெரிய சந்தோஷம். அதான் மகேஷ் பாபுவோட இணைஞ்சு அவர் ஒரு படம் கேமியோ பண்ண போறாரு அப்படின்னு. ஆனா இது இல்லாம மோஸ்ட் எக்ஸ்பெக்டட் ஃபிலிமா அவருடைய நடிப்புல என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டா அன்னியன் டூவா தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதுல சங்கர் அவர்களுடைய ஈடுபாடு எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றது தெரியல. ஏன்னா இந்தியன் டூன்னு ரிலீஸ் பண்ண உடனே இந்தியனுக்கு உண்டான ஒரு பெரிய சக்சஸ் இந்த படத்துக்கும் கிடைக்கும் அப்படின்னு நினைச்சா படத்தை ரசிகர்கள் அந்த அளவுக்கு ஏற்றுக்கல அப்படின்றதுக்கே மிகப்பெரிய மன உளைச்சல் இருக்கார். ஆனால் இந்த இந்தியன் த்ரீ கண்டிப்பாக அவங்களுக்கு பிடிக்கும், அதை பிடிக்கிற மாதிரி எடுக்கிறேன் அப்படின்ற மாதிரியான சவாலை எடுத்திருக்காரு கையில் அப்படின்னு தான் சொல்லலாம். இப்படி இருக்கும்போது அன்னியன் டூ திரைப்படம் வரதுக்கான சான்சஸ் உண்டா அப்படின்றது தெரியல. மல்டிபிள் பர்சனாலிட்டி டிசார்டர் தானே, அதை வச்சு ஒரு படம் பண்ண முடியாதா அப்படின்னு ரொம்ப ஈஸியாக கேட்டுட்டாலும் அன்னியன் அளவுக்கு பண்ண முடியுமா அப்படின்றது டவுட்டு தான்ற மாதிரி இருக்காங்க. ஈவன் தோ கோபுரா திரைப்படத்தில் அதுவே கிட்டத்தட்ட அன்னியன் டூ மாதிரி தான்ப்பா அப்படின்லாம் நம்ம சொன்னாலும் அந்த அன்னியன் அளவுக்கான ஒரு ரீச் இந்த கோபுரா திரைப்படமே கொடுக்க கிடையாது. ஸோ துருவ நட்சத்திரம் திரைப்படமே இன்னும் ரிலீஸ் ஆகாமல் காத்திருக்கு. இப்படி படங்கள் நடிச்சு ரிலீஸ் ஆகலை, எதிர்பார்க்குற படம் நடிக்க முடியல அப்படின்ற மாதிரி கொஞ்சம் அப்செட்டில் தான் விக்ரம் இருக்காராம். இன்னைக்கு நம்மளுடைய சினிபூத்தில் சினிமா பற்றின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோடுக்கு ரெடியாக இருங்க. நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.